ஃபார்மஸ்ட் அவங்களை அன்போடு மேடை கிடைக்கிறோம். ஆமதி பேகம்.
அம்மா யாரும்மா? ஆமத்தி பேகம் இருக்கீங்களா?
அடுத்தபடியா திரு J Haridas, MBA LLB, advocate, Madras High Court அவர்களை அன்போடு மேடை கிடைக்கிறோம்.
நான் நிறைய ப்ரோக்ராம் கூப்பிட்டுருக்கேன், எந்த ப்ரோக்ராம்லையும் வராது பாப்பா. இன்னைக்கு வந்துச்சு, பெரிய ஆச்சரியமா இருக்குது. இன்னைக்கு ரோடு ஃப்ரீயாக இருக்கிறதுனால நினைக்கிறேன். ஓகே, தமிழர் வணிகர் அட்வொகேட் அண்ணா அவர்களை பெரிய கைகளை தட்டி வரவேற்கிறோம். வாங்க, சூப்பர் சூப்பர். எப்போ ஃபோன் அடிச்சு எந்த ஹெல்ப் கேட்டாலும் ஃபோன் அட்டன் பண்ணுற ஒரே அட்வொகேட் இவர் தான். எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா அண்ணே பார்த்துக்கலாம், போனேன் அங்கே போனேன் இங்கே போனேன்னு சொல்லிட்டு டக்குன்னு ரூட்டு காட்டுவார். ஸோ அவரும் எளிமையானவர். அண்ணே உங்கள் ஒய்ஃப் வந்திருக்காங்களா? கூப்பிடுங்கண்ணா எல்லாரையும். இன்னைக்கு ஃபுல்லாக எல்லாரோட ஆதார் கார்டும் வெளில காட்டுறோம். வர சொல்லுங்க, வர சொல்லுங்க. எல்லாம் உங்கள் கூட யாரெல்லாம் வந்திருக்காங்கன்னா வாங்க வாங்க வாங்க, எல்லாருமே வாங்க, ஒன்றும் தப்பே கிடையாது.
சேல்ஸ் மந்திராலயம் வந்திருக்கிறாரு.
அவங்களும் advocate. Super super super. Okay, கைகளை தட்டி பெரிய உற்சாகப்படுத்தலாம். ஏன்னா அவார்டு வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கு இந்த ப்ரோக்ராமு. நான் காலையில் மெசேஜ் போட்டேன், குடும்பத்தோடு வாங்கண்ணா. ஏன்னா தனியாக வர்றதை விட குடும்பத்தோடு வரும்பொழுது தான் முழு இன்பம் கிடைக்கும் அப்படின்றாங்க. கோயிலே போய் குடும்பத்தோடு போய் வேண்டிக்கிட்டாதான் கடவுளே கொடுக்குறாராம். பேச்சுலரா வேண்டிக்கிட்டா அவனுக்கு தேவையானது கொடுக்கிறாரு. கொடுத்ததுக்கு அப்புறம் வெளில வந்து பார்க்கணுமே, ஏய் கஞ்சாமி, ஏய் முன்சாமி.
ஓகே, அட்வொகேட் சந்தோஷ், திரு சந்தோஷ் அட்வொகேட் அவர்களே எங்க இருக்கிறீங்க?
ஓகே அண்ணே, சந்தோஷ் அட்வொகேட் ஐயா அவர்களை மேடை கலைக்கின்றோம்.
அவர் நீங்க கொடுக்கறத போட்டோ எடுக்கலான்னு அங்க போட்டோ எடுக்கிறதுக்காக ரெடியா இருக்கிறாரு.
இல்லைண்ணா பரவாயில்லண்ணா, வாங்கண்ணா வாங்கண்ணா. நிறைய நான் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு 3 பேர் வச்சுருக்கேண்ணா.
ஓகே, ஸோ ஹரிதாஸ் அவங்களுடைய கரங்களால இப்போ டாக்டர் ஹரிதா ஜோக் சொல்ல போகிறார்.
ஏன்னா நிறைய பேர் ஒரு ஜோக் சொல்லிடுறேம்மா, வர்றதுக்கு முன்னாடி வரும்போதே சொல்லியிருந்தேம்மா. நிறைய பேர் இந்த செல்ஃபோனில் செல்ஃபி எடுக்கிறீங்க, அதெல்லாம் ஒரிஜினல் ஃபோட்டோவே கிடையாது. ஆதார் அட்டையில் இருக்கு பாருங்க, அதான் ஒரிஜினல் ஃபோட்டோ. நம்ம எப்பப்பெல்லாம் அழகாக இருக்கிறேன்னு நினைக்கிறோமோ அப்போ ஆதார் கார்டு எடுத்து பார்த்தா அந்த நினைப்பே போயிடும். ஆதார் கார்டு காமிச்சு ஒருத்தனை கல்யாணம் நடக்குதுன்னா போய் பாருங்க, மாப்பிள்ளையோட ஃபோட்டோ கொடுங்க, இந்தாங்க ஆதார் கார்டு, என்ன மாப்பிள்ளை பேய் மாதிரி இருக்கார், எல்லார் ஃபோட்டோவுமே அப்படிதான் இருக்குது. அதனால ஓகே கொடுங்கம்மா. ஐயாவுக்கு கொடுங்க, உங்கள் கையால் கொடுங்க, அட்வொகேட் ஐயாவுக்கு. மொத்தமாக கொடுக்காதீங்கம்மா, தட்டு ஓட்டுது. ஓகே சூப்பர்.